சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா சம்போ மகாதேவ சர்வகிளாகரா சர்வதீவாகரா சர்வதிவாகரா சர்வதி வாகரா அன்பாகவே நானும் உனது பொற்பாதம்.
முடக்கருத்த இலை வேரோடு ஒரு கைப்பிடி அளவு, வேலி பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவு வேரோட, குப்பை மேனி இலை வேரோடு ஒரு கைப்பிடி அளவு, நொச்சி இலை ஒரு கைப்பிடி அளவு. அதே மாதிரி வாதமடக்கினுடைய பட்டை பாத்தீங்க, வாதமடக்கி மரம் இருக்குல்ல, அதனுடைய மேப்பட்டை ஒரு கைப்பிடி அளவு. அதே மாதிரி சுக்கு, மிளகு, திப்பிலி, சோத்து கத்தால வேறு ஒரு கைப்பிடி அளவு, சோத்து கத்தாருடைய ஜெல் ஒரு கைப்பிடி அளவு, பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி அளவு. இதை விட பெரிய மூலிகை எது அப்படின்னா எலும்பு ஒட்டி இலை. அந்த எலும்பு ஒட்டி இலை பார்த்துருக்கீங்களா? முருங்கை இலையை விட சின்னமா இருக்கும். அந்த இலையை எப்படி நசுக்குனீங்களா மூக்குச்சளி மாதிரியே வந்துடும். அந்த இலையை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட நாத்தா எங்க நார்த்தாமலை காட்டுல இருக்குது. அதை விட்டா சதுரகிரி, அதை விட்டா அந்த அந்த மூலிகையிலேயே சில மூலிகை சொல்றாங்க. யூடியூப்ல நிறைய மூலிகை சொல்றாங்க, அதுல பாருங்களேன் தெரியும். அதுல ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, வேற இலைய காட்டி இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுங்க எப்படியோ அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த இலையினுடைய பவர் அது மாதிரி இருக்கும். அந்த எலும்போட்டி இலை எல்லாத்தையுமே இடிச்சு அந்த எண்ணெயில போட்டு எரிச்சு எல்லாம் அது. ஆனா எரிக்கும் பொழுது ஆரேஸ்வதி விறகு குச்சி மட்டும்தான் வச்சு எரிக்கணும், வேற குச்சி வச்சு எரிக்கக்கூடாது. அந்த ஆரேஸ்வதி குச்சி அந்த அதனுடைய நெருப்புக்கு அந்த வலியை தீர்க்கக்கூடியது. அந்த சட்டியை ஏற்றுக்கணும். அது மாதிரி அந்த இரும்பு சட்டியில எரிச்சு அது மிதந்து வந்த உடனே அதை எடுத்து வடிகட்டி மூன்று நாள் வெள்ளை துணியில வடிகட்டி இருட்டுக்குள்ள வச்சிருந்தோம். நாலாவது நாள் அந்த எண்ணெயை எடுத்து எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல தேய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெய் உள்ளே இறங்கிக்கும். முத நாள் வலி நிற்காது, ரெண்டாவது நாள் வலி நிற்காது, மூணாவது நாள்ல இருந்து வலி கொஞ்சம் கொஞ்சமா நின்று ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள சுத்தமா வலி இருக்காது.
அப்பேற்பட்ட மாபெரும் மூட்டு வலி தைலம். அந்த தைலத்தை நான் வியாபாரத்துக்காகலாம் நான் அதை செய்யலை. இந்த முழங்கால் வலியில கஷ்டப்படுறவங்களுக்கு வேண்டி அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அந்த முழங்கால் வலி தைலம் ஒரு பத்து, நான் போன வாரத்துல ஒரு ரெண்டு லிட்டரு தான் போட்டேன். யாராச்சும் கேட்கிறவங்களுக்கு பண்ணி கொடுங்க. ரெண்டு லிட்டரு போட்டேன். அதுல பத்து பாட்டில் பதினஞ்சு பாட்டில் இருக்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க, என்னுடைய அட்ரஸையும் வாங்கிக்கோங்க. அது வந்து அந்த வலியை தீர்க்கல அப்படின்னா எனக்கு போன் போட்டு திட்டுங்க, என்னையா நீ என்ன காய்ச்சிருக்க அப்படின்னு. வெள்ளச்சாமியை நம்ப வேண்டாம். நான் சொன்ன
கொத்துகிற அருவியிலே
கொத்துகிற குருவிகளே
பத்துடம்பு நனையிலே பசிக்குது பருவையிலே பொன்னுடம்பு பார்க்கையிலே போதையில் ஏறவில்லை.
காரணமே என்னமோ சொல்ல
சொல்ல நினைச்சேன் உன்னை தொட்டதா சொல்ல மறந்தேன். என்ன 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 இருந்தோ எல்லாத்தையும்
சொல்லாமத்தான் போனேனே
செவ்வரளி தோட்டத்தில
சொல்ல நினைச்சேன் எனக்கு பாடுதையா
உன்னை நினைச்சேன், இந்த மனசு
ஒட்டி கொண்டு உறவிருந்தா உள்ளத்தில சுகம் இருக்கும், சொர்க்கத்தில இடம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
என்னமோ சொன்னா தெரியல.
ஒன்று கொண்டு உறவிருந்தா உள்ளத்தில சுகம், இடம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
உன்னை விட யாரும் இல்லை, உன்னிடப்பு தேவையில்லை. என்னையா வெட்கப்பது உங்களுக்கு இல்ல, வெக்க மறந்தா பொம்பளையில. என்னமோ என்ன இருந்தோ எல்லாத்திலும் நீதான்.
செவ்வரளி தோட்டத்தில உன்னைய நான்
நல்வினைகளை நாடி நாரதர் புகழ் பாடி வல்வினை போக்கிடும் வரதனையே நாடி
போக்கினும் மரதனையே நாடி
வல்வினை போக்கிடும் வரதனையே நாடி வானவர் போற்று ஞானமுணர்ந்திடும் போதனை கருணாரனே
வானவர் போற்றும் ஞான முகத்தை போதனை புதுக்காரனே
முக்திதரும் ஒரு வித்தகுரு அவன் மகிழுடைய ஒரு பூரணே முக்திதரும் ஒரு வித்தகுரு அவன் மகிழுடைய ஒரு பூரணே மூவர் நடுவாய் காத்திடும் பொருளாய்
மூவர் நடுவாய் காத்திருப்போம்
மூவர் நடுவாய் காத்திடும் பொருளா உயர்ந்தோன் அருள் நிறைந்தோன் புவியலந்தோன் தனி மறந்தோன் உயர்ந்தோன் அருள்.
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலைவாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா. கட்டி தூங்கு துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்கு அப்பனுக்கு தளருவட்டு பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், செத்தாலும் என்ன பொத்தே வேணும், செத்தாலும் என்ன பொத்து வேணும்.
ஆத்தாவும் அந்த ஆகாசத்தை போல
ஆத்துல மீன் பிடிக்கு அப்பனுக்கு தளருவட்டு பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், செத்தாலும் என்ன பொத்தே வேணும், செத்தாலும் என்ன பொத்து வேணும்.
ஆத்தாவும்
ஆயிடு புலகத்திக்கிட்டு நீச்சல் பழகினது ஓஞ்சேரதானே வண்ண பூஞ்சோரதானே.
உலகத்திக்கிட்டு நீச்ச பழகிய சேரானே பண்ண பூஜோரானே.
வெறும் விரிப்புலனா படுத்து கிடந்தது ஓஞ்சேரதானே வண்ண பூஞ்சோரதானே. இரச்சேர காயம் வானவெல்லாம் தெரியும், இத்து போன சேலையில் ஓ சோகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மா இருப்போம், சேலை கட்டி இறைச்சதண்ணி சர்க்கரையாயிருக்கும். ஓ சேலை கட்டி இறைச்சதண்ணி சர்க்கரையாயிருக்கும். அத்தாவோ சீலே அந்த ஆகாயத்தை போலே, அத்தாவோ சீலே. கட்டி பழகினது ஆடு கட்டி மேய்ச்சது ஓஞ்சேரலானே வண்ண பூஞ்சோரலானே.
கட்டி பழகியதோ அருகட்டி மேய்ச்சவோ சேரனானே வண்ண பூஞ்சோழனானே.
வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே கூடையாகும் பூஞ்சேரதானே வண்ண பூஞ்சோரதானே பொட்டிக்குள்ள மறைச்சு வச்ச அழகு முத்து மாலை தீபம் கொண்ட வெண்ணிலவே
நிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த தண்ணீரவே
பெண்ணிலவே
எப்போது மாறாது இப்போது நான் இந்த பூ அத்தி பழம் சேகப்பா அந்த வள்ளி பொண்ணு சேகப்பா ஒரு தேவலோக பொண்ணு உலகம் வந்தாலும் ஒண்ணு கண்டு சேகப்பா. தோகை உடம்பென்ன சந்தனமா
மந்திரமா
தோகை உடம்பென்ன சந்தனமா
மந்திரமா
ரெக்கை அடிக்குது நெஞ்சு துடிக்குது இந்த உலகுக்கு வந்திடமா உத்தரவு போட்டு விடு உத்தரவு போட்டு விடு நாம ஒத்திகைய பார்த்து புட்டா தூக்கமில்ல. அடி சாமந்தி பூவே சமஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கடி
நடு சாமத்தில் எதுக்கு சங்கதி?
அத்தி பழம் சேகப்பா அந்த அத்த மக சேகப்பா ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு சேகப்பா. குத்து வீர பொண்ணு ஏற்றி வச்சே இவ குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தா குத்து விளக்கிற்கு என்னை தந்தா எங்க குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தா. காத்திருந்தேன் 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 கண்ணிகளை ஏற்றுவே புத்திருந்தேன் புத்திருந்தேன் புக்கனோட கட்டுவே. அடி ஆத்திரமல்ல அவசரமல்ல உள்ளையில் இருக்கு விருந்து உள்ளையில் இருக்கு
உலகில் இருக்கும் இருந்து
அத்தி பழம் சேகப்பா அந்த அத்த மக சேகப்பா ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் ஒண்ணு கண்டு சேகப்பா. தீபம் வந்த
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த தண்ணீரவே
வெண்ணிலவே பெண்ணிலவே.
எப்போது மாறாது இப்போது நான் அந்த பாடும் ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேன் எடுத்து வா. பாடும் தென்றலே, ஆகாயம்
வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை தேடிக்கவா.
ஆகாயம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே. உச்சி வெயில் சூடுபட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும்புயல் காற்றடித்து வெள்ளி மலை காய்வதில்லை. சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதல் என்று வாழ்வதில்லை. நேசமனம் தேடுகின்ற காசுவனம் கேட்குமா, பேசுகின்ற பேச்சு எல்லாம் பாசங்களை காக்குமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளலாம் நான் சூடும் பூவே. ஆராயோ தேடும் திங்களே, உன்னை ஒரு நாள் மறந்து என் மனதில் இருந்ததில்லை. உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை இன்றி வேறு இல்லை.
இருக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை அன்றி வேறு இல்லை.
பொன்னை அள்ளி நான் கொடுத்தேன், என்னிடத்தில் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. தன்னிடத்தில் நாளெல்லாம் கோட்டை கட்டி வாழ்கிறேன். ஊரறிய மாலையிலே உன்மடியில் சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, நாளிலே நான் சூடும் பூவே. ஆராயோ தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா,
சின்ன சின்ன கணங்களை உன்னை தேடிக்கவா.
வாழும் தேவனே ஆதாயம் தேனோ திங்களே. ஆதியில் கொடுத்த வாக்கு பாதையில் இருக்கின்றது. மீதி செய்தியை கடுத்து முன் செய்ய வேண்டும். உலகத்திலே ஒன்னு சொல்லிப்போ தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே. பூங்காற்றே அந்த ஒண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லிப்போ தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீ அம்மா.
தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு அம்மா.
ஆயிரம் நான் அடித்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளோ ஏற்போமா? நம்மை பிரிப்போம் சக்தியே இங்கு எங்கோ இல்லை. காக்க போடுச்சு கையிலே யாரு வச்சதில்லை. ஒரு தானா வந்தா ஒன்னா சேருவோம்.
அந்த பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லிடுவார் தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
வீசுறவோர் இறைவனை தாயை என்று பார்ப்பதில்லையே. நெஞ்சில காதல் பொங்குறவோர் ஜாதி மதம் பார்த்துக்கிட்டு பொங்கவில்லையே. உள்ளம் இருக்கு வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை. செல்வம் இருக்கு வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை.
ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம்.
பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ மனமோ உன்னை இல்லாமே இங்கு வாடுதே.
எல்லாமே நெஞ்சம் வாடுது.
ஆ ஆ உம் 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 ஆக தன தந்தன தந்தன தந்தனா உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதமோ. அட போகடா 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 பொல்லாத குசலம் ஏசலும் ஏடா. அட வாங்கடா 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 சொல்லாத சங்கதி சொல்லுங்கடா. அந்த ஆண்டவன் கிறிஸ்துவனா முஸ்லிமா இல்லை இந்துவா? வாழ்த்துக்கள்மா வாழ்த்துக்கள்மா நாரதர் வாழ்த்துக்கள்மா. நல்லவங்க அனைவருக்கும் நாரதர் வாழ்த்துக்கள்மா. மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியமாடுதடா. மனிதருக்கு போர்வையில் இருக்கிறது பார்வையில் இருக்கிறது நான் கண்ட மிருகமடா. அதை யாரும் திருந்தலையே இதற்காக வருந்தலையே.
அதை யாரோ திருந்தலையே, அதுக்காக மறந்தலையே.
அடியே ஞான கண்ணா, இனி நாரர் ஞான பொய்யையும் முரட்டையும் கொண்டு பூமியை புதுசா செய்து சொன்னதை சொன்னதை சொல்லவா சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் அல்லவா உன்னால மாறுதலும் தினமல்லவா. வாழ்த்துக்கள் மா வாழ்த்துக்கள் மா நாரதர் வாழ்த்துக்கள் மா. நல்லவங்கள் அனைவருக்கும் நாரதர் வாழ்த்துக்கள் மா. மாநில ராமாரி காண்பார்லாம் இயக்கும்படி ஆளணும் சோ. மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினையெல்லாம் இது போங்க.
தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க, மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதியும் சிவனாரும் மிதித்த மலை, அங்கு பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை.
பார்வதி சிவனார் உதித்த மலை, இது பாம்பாட்டி சித்தர்கள் வசித்த மலை.
எத்தனையோ முனிவர் எல்லாம் சுத்திய மலை,
முடிவு சுத்திய மலை
அட முக்தி வர முனிவர் எல்லாம் சுற்றிய மலை, இத்தனைக்கு இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. அருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, இசை மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத மலைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க, அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓஹா
கல் தோன்றி மந்தன களத்திற்கு முன்தோன்றி மூத்த கொடி பிறந்து தமிழோடு வாழ வைத்த
கலையில் எங்கள் சொல்லோ கலையாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கந்தல் சொல்லோ கலையாகுமா. கன்னித்தம் கன்னித்தமிழ் தந்ததோ திருவாசகம், கல்லை கனியாக்கும் ஒன்று ஒரு வாசகமோ, கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகமோ, கல்லை கனியாக்கும் ஒன்று ஒரு வாசகமோ, உண்டென்று சொல்வதுண்டு கல் அல்லவா வண்ண கல் அல்லவா,
உண்டென்று சொல்வதும் கல்லவ வண்ண கல்லவ.
இல்லை என்று சொல்வதுண்டு எழில் அல்லவா வண்ண எழில் அல்லவா. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கந்தல் சொல்லோ கலையாகுமா. கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உள் சேயல்லவா.
காளிதாச சகுந்தலை ஓசி அல்லவா.
கம்பன் கண்ட சீதை உங்கள் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உள் சேயல்லவா. அம்பிகாவதி அடைந்த அமராவதி மங்கை அமராவதி,
அம்பிகாவதி அடைந்த அமராவதி மங்கை அமராவதி.
சென்ற பின்னு வழக்கு நீ எகதி என்றோ நீ எகதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லோ கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. ஆ ஆ ஆ.
அப்படிப்பட்ட வெள்ளை மாடுக்கு எத்தனை இடத்து சீர் கொடுப்பேன்?
எப்படி எப்படி?
டேய், வெள்ளை வெள்ளை மாடுக்கு கொடுக்கிற சீர் ஒண்ணு இருக்குதா இல்லையா?
ஆமா,
கண்ணிகளிக்காத வயசு வயசு.
வயசு.